எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு தேதி வந்து 19ஆம் தேதி பிப்ரவரி 2025. இன்னைக்கு நல்ல நேரம் எப்போ தொடங்குது அப்படின்னா காலை 9:29லேருந்து 10:29 வரைக்கும். மாலை பார்த்தோம்னா 4:29லேருந்து 5:29 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. நட்சத்திரம் இன்னைக்கு என்ன அப்படின்னா சுவாதி நட்சத்திரம். சூரிய உதயம் பார்த்தோம்னா காலையில 6:29 28க்கும், சூரிய அஸ்தமனம் எப்போ அப்படின்னா 6:15:46க்கும் சூரியன் அஸ்தமிக்குது. ராகு காலம் எப்போ அப்படின்னு பார்த்தா 12லேருந்து 1:30 மணி வரைக்கும். குளிகை அப்படின்னா 10:30லேருந்து 12 மணி வரைக்கும். யமகண்டம் பார்த்தோம்னா 7:30லேருந்து 9 மணி வரைக்கும். இன்னைக்கு நாள்ல எந்தெந்த ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னும், எந்த நிறம் அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது அப்படின்னும், எந்த எண்கள் அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோ பதிவுல தொடர்ச்சியா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷராசி. இன்னைக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். தேவையில்லாத பண விரயம் கூட ஏற்படலாம். காரியம் அனுகூலம் கிடைக்கும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். தனியார் வேலையில இருக்கவங்களுக்கு சிறு வாக்குவாதங்கள் வரலாம். வரவுக்கேற்ற செலவுகளும் வந்து சேரக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. ஆனாலும் வருங்காலத்துக்கு தேவையான முதலீடுகளையும் அதுக்குண்டான நபர்களையும் அதற்குண்டான நபர்களோட ஆலோசனைகளையும் செஞ்சு முதலீடு செய்வீங்க. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தா சிவப்பு, வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் அப்படின்னா 5, 6. ரிஷபராசி. இன்னைக்கு பிரச்சனைகளை முறியடிக்கும் வல்லமை உங்களை வந்து சேரக்கூடிய தன்மையா இருக்கும். காரிய அனுகூலம் கிட்டும். செல்வாக்குல முன்னேற்றம் ஏற்படும். எந்த ஒரு சிக்கலான பிரச்சனையிலையும் தெளிவான முடிவுகளை எடுக்க போறீங்க. அடுத்து உங்களுக்கு உதவிகள் செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். கை கெட்டிய எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில போக போறீங்க. இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தா பச்சை, மஞ்சள், நீலம். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 2, 5, 7. மிதுன ராசி. இன்னைக்கு மாணவர்களுக்கு படிப்புல நிதானமும் கவனமும் ரொம்பவே அவசியம். பெரியோர்களோட ஆசீர்வாதத்தால எல்லாமே நன்மையா நடக்க போகுது உங்களுக்கு. அரசியல்வாதிகள், சமூக சேவகர்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் மத்தியில இருக்கிறதுனால பலன்கள் எல்லாமே நன்மை தீமை கலந்து கிடைத்தாலும் பிற்பாதி சிறப்பா இருக்க போது. பொருளாதார வளம் மேம்பட போது உங்களுக்கு. தொழில்ல உன்னத நிலையை அடைய போறீங்க. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தா வெள்ளை, மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 1, 3, 5. கடகராசி. இன்னைக்கு குடும்பத்துல முன்னேற்றமும் சுப நிகழ்ச்சிகளும் நடைபெற போது. பண விரயமும் காரிய தாமதமும் ஏற்படலாம். ஆனாலும் எந்த பிரச்சனையும் முறியடிக்க வல்லமை உங்களுக்கு வந்து சேரப்போகுது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தங்கு தடையின்றி கிடைக்க போகுது. பிள்ளைகள் வழியில சில சில கசப்பூட்டும் சம்பவங்கள் நடந்தாலும் பல நல்ல அனுகூலம் ஏற்படக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தா இளம் சிவப்பு, நீலம். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 3, 6, 9. சிம்மராசி. இன்னைக்கு எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிக்கலாம். உத்தியோகம் பார்ப்பவங்களுக்கு நற்பெயர் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. மேல அதிகாரிகளோட அனுசரணை கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயங்கள்ல பிரத்யேகமான சலுகைகள் பெற முடியாம போகலாம். ஆனாலும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் தங்கு தடையின்றி கிடைக்க போகுது. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தா ஆரஞ்சு, ஊதா, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தா 1, 3, 5, 9.
கன்னிராசி. இன்னைக்கு வியாபாரிகள் முன்னேற்ற பாதையில செல்ல போறீங்க. நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய முயற்சிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுக்கான ஆலோசனைகளை ஈடுபட போறீங்க. வரவு செலவு கணக்கை கண்டிப்பா கரெக்டா வச்சுக்கோங்க. வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது கண்டிப்பா கவனம் தேவை. நெருப்பு தொடர்பான வேலையில இருக்கவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னா மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தா 1, 3, 9. துலாம் ராசி. இன்னைக்கு காரியங்களை செஞ்சு முடிக்கிறதுல தாமதம் ஏற்படலாம். பயணங்கள் செய்ய நேரலாம். பணத்தை நல்ல முறையில சேமிக்க போறீங்க. கலைஞர்களுக்கு நல்ல புகழும் பெருமையும் கிடைக்க போகுது. புதிய ஒப்பந்தங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது வந்து சேரும் தானா. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய நாளா இருக்கு. அரசியல்வாதிகள் இல்லைன்னா சமூக சேவை செய்யறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நல்ல செல்வாக்கோடு இருக்க போறீங்க. இன்னைக்கு உங்களோட கௌரவம் உயர போகிற நாளா இன்னைக்கு அமையும். விரும்பிய பதவி கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு இன்னைக்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னா மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 3, 6, 9. விருச்சிக ராசி. இன்னைக்கு மாணவர்கள் சிறப்பான பலனை பெற போறீங்க. நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையும். மேல் படிப்புல விரும்பிய பாடம் கிடைக்கக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. வழக்கு விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமா இருக்க போது கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. உங்களோட பொருளாதார வலிமை கூடக்கூடிய நாளா இருக்கு. அதே வேளையில பொருட்கள் மீது கண்டிப்பா கவனம் இருக்கணும். ஏன்னா இழப்புகள் ஏற்படலாம் இன்னைக்கு. அதிர்ஷ்ட நிறம் உங்களுக்கு என்ன அப்படின்னா நீலம், வெளிர்பச்சை, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் என்ன 6, 9. தனுசு ராசி. இன்னைக்கு பொன்னான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளா இருக்கு. வாழ்க்கை வளம் முன்னேறக்கூடிய நாளாவும் இன்னைக்கு அமையுது. தைரியமாவும் அதே வேளையில தெய்வ அனுகூலத்தோடையும் காரியங்களை சாதிக்க போறீங்க. சகோதர சகோதரிகள்ட்ட நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. வேலை செய்யும் இடத்துல சில சில பிரச்சனைகள் உண்டாகலாம். உடன் வேலை செய்வோரோட ஆதரவால அதனை ஈஸியா சமாளிச்சிடுவீங்க. அதிர்ஷ்ட நிறம் உங்களுக்கு என்ன அப்படின்னா நீலம், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 2, 7. மகர ராசி. இன்னைக்கு குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடக்க போது. தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாளா இருக்கு. கணவன் மனைவி இடையே அன்பு நீடிக்கக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. ஆனாலும் வீட்டுல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் தலை தூக்கலாம். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போறதுனால நிலைமையை சமாளிக்க முடியும். உறவினர் வகையில கூட ஒருத்தரோட மனஸ்தாபம் உருவாக்கக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட நிறம் உங்களுக்கு என்ன அப்படின்னா மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 3, 5. கும்பராசி. இன்னைக்கு அதீத எதிர்பார்ப்புகள் கண்டிப்பா வேண்டாம் உங்களுக்கு. சிலருக்கு தூரத்துல இருந்து விரும்பத்தகாத செய்திகள் வரலாம். தீவிரமான முயற்சிகளின் பேர்ல சிலருக்கு சுபமான நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. உத்தியோகம் பார்க்கறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும் இன்னைக்கு. உழைப்புக்கு ஏற்ற பிரதிபலன் கிடைக்காம இருந்தவங்களுக்கு தற்போதைய காலகட்டத்துல நன்மை நடக்கக்கூடிய காலமாவும் இருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னா ஆரஞ்சு, வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 1, 3, 9. மீனராசி. இன்னைக்கு சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் நடக்கக்கூடிய நாளா இருக்கு. உடன் பணிபுரிவோரால அனுகூலம் உண்டு. உங்களோட பொருட்களை வேறு நபர்கள்ட்ட கண்டிப்பா ஒப்படைக்க வேண்டாம். வியாபாரத்துல சீரான வளர்ச்சி இருக்க போது இன்னைக்கு அலைச்சல் இருக்கும். தொழில் நிமித்தமா சிலர் குடும்பத்தை விட்டு பிரிய நேரிடலாம். கூட்டு வியாபாரத்துல விட்டு கொடுத்து போறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தா வெளிர் நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய எண்கள் அப்படின்னா 4, 4, 6. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.